அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் லீவு. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு லீவ் விட்டாங்க. குழந்தைங்க எல்லாருமே சம்மர் ஹாலிடேஸ் இருக்கிறாங்க. எல்லாமே நொறுக்கு தீனி ஏதாவது வெளியில் போய் கடையில் அக்கம் பக்கத்தில் எல்லா வீட்டு பக்கத்துலையும் நிறைய கடை வந்துருச்சு. இந்த பாக்கெட் தீனி வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க எல்லாமே. அந்த பாக்கெட் தீனியை குறைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, நீ பாக்கெட் ஐட்டம் சாப்பிடாத சாப்பிடாதன்னு சொல்கிறத விட்டுட்டு நாமளே வீட்டில் நல்லா ஹெல்த்தியான சத்தான பொருட்களை நாமளே செஞ்சு கொடுக்கலாம். அதில் ஒரு சின்ன ஒரு பாக்கெட் ஐட்டம் தவிர்க்கணுக்காக நம்ம வீட்டிலேயே இன்னைக்கு நான் எடுத்துக்க ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்?
மசாலா பொடி.
மசாலா பொரி நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா பொரி இவ்வளோ பொரி பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான் ரெண்டு பக்கம். நம்ம சேலத்தில் ஒரு பக்கம் 15 ரூபா, ரெண்டு பக்கம் பொரி 30 ரூபா. இந்த 30 ரூபா பொரி வாங்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலியே சாப்பிடலாம். ஒரு பாக்கெட்டில் நீங்கள் இந்த மசாலா பொரி போய் கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு 20 ரூபா வாங்கிடுறாரு ஒரு பொட்டலம். 20 ரூபா இல்லாமல் வேறு எங்கேயுமே இல்லை. இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்து போட்டால் 30 ரூபா வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம என்னென்ன போட்டாங்க எப்படி செய்யணும்னு ஒரு வீடியோ பார்த்துடலாம். சூப்பராக நீங்களே வீட்டிலேயே ஹெல்த்தியான பொருட்களை உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களே செஞ்சு கொடுங்க. பாக்கெட் ஐட்டமாக தவிர்த்துடுங்க. ஏகப்பட்ட ஐட்டம் வந்துருச்சு, அதெல்லாம் தவிர்த்து ஹெல்த்தியான பொருளை சாப்பிடுங்க, நல்லபடியாக இருங்க.
பொடி, கேரட்டு, பீட்ரூட்டு, கொத்தமல்லி, மாங்காய், கல்யாணம் அப்படி தான் திருச்சி கல்யாணம் போட்டாங்க. கேரட் சட்னி.
இப்போ இந்த பொரி செய்ய ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த மசாலா பொரி யார் செய்ய போறாங்க பார்த்தீங்கன்னா, என் குழந்தைங்க தான் செய்ய போறாங்க. குழந்தைங்களுக்கு இது ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி, அவங்களே செஞ்சு அவங்களே சாப்பிடுற மாதிரி. இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து துருவி போடுவாங்க. கேரட் பீட்ரூட் மாதிரி துருவி போடக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க. சாப்பிடும்போது அந்த வாயில வந்து அதை கடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புளிப்புத்தன்மையும் அந்த ஒரு வரும்ல அந்த மாங்காவோட டேஸ்ட், அது வரும்போது இன்னும் அதோடைய மசாலா பொரியோட டேஸ்ட் இன்னும் தூக்கி சூப்பராக கொடுக்கும். இந்த மாதிரி துருவி போடுறத விடையும் கட் பண்ணி போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க இந்த தடவை எப்படி இருக்குது உங்கள் வீட்டில். ஃபர்ஸ்ட் என்னப்பா பண்ணணும்?
பொடி.
ஃபர்ஸ்ட் பொரி போடணும். பொரி எனக்கு, சஃபுராவுக்கு, சஃபியாவுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று, 4 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி 4 போட்டுக்கிறேன் இப்போ இதில். இப்போ நம்ம இதில் நெக்ஸ்ட் என்ன போடணும்?
Carrot, beetroot,
carrot அதே மாதிரி 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 2 3 4 ஸ்பூன் கேரட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் பீட்ரூட்டு. இது அதிகமாக போட்டால் கூட என்ன ஆகும்னா பொரி நமக்கு போகிற மாதிரி ஆயிரும். அதனால இப்போ செஞ்சீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னப்பா?
ஆனியன்.
நெக்ஸ்ட் ஆனியன் போட்டுடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 4. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இது வந்து உங்கள் நீங்கள் எதனா வீட்டில் செஞ்சுருக்கீங்கன்னா இது போட்டுக்கோங்க. இல்லைன்னா இது இல்லைனா கூட சாப்பிடலாம். இது வந்து தக்காளி சட்னி, கொஞ்சம் கார சட்னி மாதிரி போட்டுக்கிறோம். கார சட்னி யூஸ் பண்ணிக்கோங்க நீங்களும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் டீஸ்பூன் போதும். 1 2 டீஸ்பூன் போதும். நான் ரொம்ப காரமாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாங்காய் தான் சொன்னேன் நான், துருவி போடாமல் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி போடுங்க பார்க்கலாம்.
மாங்காய்.
பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் காரம் அதிகமாக போடலாமா கம்மியாக போடலாமா?
கம்மியா.
கம்மியாக போடணும். ஏன்னா குழந்தைங்க வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால லைட்டாக சும்மா பேருக்கு, ஏன்னா ஏற்கனவே நம்ம கார சட்னி வேறு போட்டுக்கிறோம். அதனால இது பெப்பரும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இந்த தட்டோட செட்டுக்காரங்க பாருங்க, இந்த பொட்டுக்கல்லையும் இந்த நடக்கல்லையும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க. அதை நம்ம தேடி தேடி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் நாமளே செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கிள்ளி போடாமல் இப்படி அள்ளி போட்டுக்கலாம், நல்லா சாப்பிடலாம். குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால அதே மாதிரி எனக்கு இந்த ஆயில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சுத்தமான மரச்செக்கு கடலை எண்ணெய் டேஸ்ட் இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும். போட்டுடலாம். 1 2 3 டீஸ்பூன் போதும். அதிகமாக எண்ணெய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ இது எல்லாமே போட்டிங்கன்னா போட்டு மசாலா கலக்கிக்கலாம். போட்டுக்கலாம். பாருங்கள் என்னென்ன போட்டுன்னு எல்லாமே இது இருக்குது. எல்லாம் போட்டு இப்படி மசாலா கலந்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்டு பாருங்க, அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் பொரி கூட கலந்துக்கோங்க. இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா துருவி போடாமல் இந்த மாதிரி சைஸாக சொன்னேன். இந்த மாதிரி சைஸாக வெட்டி போட்டு சாப்பிட்டு பாருங்க. இதை சாப்பிட்டு இந்த கடிச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் கொஞ்சம் தனியாக கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான மசாலா பூரி ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழந்தைங்களுக்கு போட்டு கொடுங்க. உங்ககிட்ட இதை மட்டும் டெய்லி ஒன்று, டெய்லி இதே கொடுக்காதீங்க, அதுக்குன்னு நம்மளுக்கே போர் அடிச்சிடும். இந்த மாதிரி டெய்லி வேறு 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 ஐட்டம் ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாக்கெட் ஐட்டம் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் குழந்தைங்க வேணாம்னு சொல்லிடும். அப்படிதானே? பாருங்க, சூப்பர் மாங்காய். இதில் தட்டோடையும் முறுக்கு இல்லை நம்மகிட்ட. இப்போ உங்ககிட்ட தட்டோட முறுக்கு வீட்டில் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் தேவைன்னா அது ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மாங்காய் கூட போட்டுக்கிறோம். தேங்காய் வேணாலும் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம், அது இன்னும் நல்லாயிருக்கும்.